மரத்தில விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கட்டு, சிங்கா குட்டியே தாளம் தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாங்கத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, ஒன்று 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 ஓடுமான் ஒன்று, இரண்டு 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 பறக்கும் கிளிகள் இரண்டு, மூன்று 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 முயல் குட்டிகள் மூன்று, நான்கு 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 நாய் குட்டிகள் நான்கு, ஐந்து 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 வண்ண மயில்கள் ஐந்து, ஆறு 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 ஆட்டுக்குட்டிகள் ஆறு, ஏழு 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 காளை மாடுகள் ஏழு, எட்டு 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 சிட்டுக்குருவிகள் எட்டு, ஒன்பது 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 ஒட்டகங்கள் ஒன்பது, பத்து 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 குள்ளவட்டுகள் பத்து. ஒரு எலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்துச்சா, ரெண்டு எலி ஓடி வந்து ரெட்டை கொம்பு ஊதுச்சா, மூணு எலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சா, நாலு எலி ஓடி வந்து நாலு சலவை வாசிச்சா, அஞ்சு எலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிச்சா, ஆறு எலி ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சா, ஏழு எலி ஓடி வந்து ஏணி மேலே ஏறிச்சா, எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சா, ஒன்பது எலி ஓடி வந்து ஒய்யாரமா நின்னுச்சா, பத்து எலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சா. பஞ்சு மேலே வந்து பரபரனே கன்று குதித்து ஓடும் கங்காரு குட்டி பாப்பா நிப்பாரு. வண்ண பட்டம் பறக்குது, அழிந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது, வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்கும் இங்கும் அடையசிந்த அழகாய் மேலே பறக்குது, வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமா திங்க தோசை வேண்டுமே, வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே, ஆசையாக திங்க தோசை வேண்டுமே, கட்டம் கட்டமாக தோசை வேண்டுமே, கடிச்சு கடிச்சு திங்க தோசை வேண்டுமே, முக்கணமாக இருக்கும் தோசை வேண்டுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேண்டுமே, தொப்பி போல இருக்கும் தோசை வேண்டுமே, தப்ப வயிறு நிறைய தோசை வேண்டுமே. பட்டாமூச்சி பட்டாமூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பப்பம் வா, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாமூச்சி பட்டாமூச்சி பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பப்பம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ.